ஹாய் சொல்லி விடுங்க.
ரோசாக்கா ஹாய்.
வெண்ணின்னு சொல்லியிருக்கா சார். ஓகே, அன்றைக்கி நீங்களும் இந்த பிரியாணி செய்யக்க தேங்காய்.
அரிசியால் குறைக்க உடம்பெல்லாம் குறைஞ்சிட்டு
ஓ இவள் அதுவும் கண்டான
எனக்கு ரெண்டு வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டு என்ன அன்றைக்கு நல்லா இருந்த ரைத்தாவும் சாப்பிட்டேன்.
ஆ
அவன் ரைத்தா நல்ல டேஸ்டாக இருந்த மணிக்கா
பார்த்தீங்களா? அப்போ ரஜினிக்காக தான் கொஞ்சம் பாருங்க, சூப்பர் வடிவான எழுத்துக்களா அப்படி இருக்க போதும்.
தொகுதி தொகுதியாக
துருது.
நல்ல பதமாக வந்துட்டு பிரியாணி இந்த பதத்துக்கே வந்துட்டு.
ம் ஏய், welcome to jolly vlog. நான் உங்கள் சார் இந்த நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து அணு விட்ட நிற்கிறேன். ஆ வாங்க தங்கக்குட்டி. ஓம் பட்டுக்குட்டி இங்கே நிற்கிறேன். என்னப்போ பட்டுக்குட்டி ஜோக்கர் சாப்பிட்டு கொண்டு இருக்கிற இறங்க. ஆ ஆச்சா ஓகே. இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அணு விட்ட தான் நிற்கிறேன். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்களாக அது வந்து என்ன சொல்கிறேன், இப்போ இன்றைக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு சமையல்லேருந்து விடுதலை அப்போ அப்படின்னு சொல்லி போட்டு மறுபடியும் இன்றைக்கு என்ன செய்ய போகிறீங்க நம்ம இருக்குது. அதாவது வந்து நாளாந்தம் எங்கண்ட ஒரு செயற்பாடுகளை தாண்டி இப்போ நேற்றைக்கு முன்தினம் வந்து நாங்கள் எங்கண்ட வீட்லையா பெரிய ஒரு மச்ச சமையலை மேற்கொண்டு உண்மைக்குமே அதெல்லாம் வந்து சந்தோஷம். எனக்கு சந்தோஷம் பண்ணுறதையும் தாண்டி என்னூடாக செய்த அந்த நபருக்கும் வந்து நல்ல மனதார சந்தோஷம். சார் மறுபடியுமாக ஒரு நிகழ்வு இப்படித்தான் உங்கள்கிட்ட வந்து அடுத்த மாதம் பதினாறாம் தேதி செய்ய போறேன்னு சொல்லியிருந்தா அவ்வளோத்துக்கு அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இதை வந்து நான் ஒரு வீடியோ கான் சொல்லாட்டாலும் அதை நீங்களே உண்மைக்குமே பார்க்கலாம். வந்து என்ன நிகழ்வு தான் அதில் செய்தவர்கள்ட்ட இப்படி சந்தோஷம் உண்டு.
தீர்மானம் பண்றது கடைசியா அவங்களோட பேசிட்டு இருந்தேன் கண்டிப்பா. அதனால நான் டக்குன்னு அவங்கள வந்து யோசிச்சேன். ஏன்னா எனக்கு சுத்தமா வந்து நான் கேட்டவங்களுக்கு அவங்க பெரியக்கா தான், அவங்களோட உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்.
வந்து சேனலுக்கு சித்ரா அக்கா தான்.
தனிப்பட்ட முறையில நான் அவங்கள்ட்ட அவங்களுக்கு எனக்கு தெரியாது, நான் சுதந்திர சுதந்திரனோட பேசியிருக்கிறேன் முன்னாடி. அதுக்கப்புறம் அப்படிதான் கொஞ்சம் அதனால வீடியோ வீடியோ வரையில நம்ம பார்த்து ரசிச்சிருக்கோம். ஏதோ தெரியாது, உங்க பெரியக்கா குடும்பத்து மேல எப்பயுமே ஒரு தனி மரியாதை உண்டு எனக்கு. அவங்க மேல ஒரு ரெஸ்பெக்ட் உண்டு. அவங்களோட வேர்ட் அவங்களுக்கு அவங்களுக்கு thanks சொல்றேன். ஐயா அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ரொம்ப நன்றி சொன்னேன். ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா கலந்தது நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என் வாய்ஸ்ல தெரியும் நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன். இது வந்து அவங்க நான் நான் வளரல அவங்களோட ஒரு வயசுக்கு பிறகு தான் வந்து அவங்களோட அம்மா வீட்டுக்கு போகிறதும் வரதும் அவங்களோட தனியாக அவங்கள பார்த்துக்கிட்டு அப்புறம் நேரம் இருக்கிறது தெரிஞ்சுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அக்கா சொல்கிற உண்மைக்குவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நாங்கள் பிரியாணி எல்லாம் செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த ஜோக்கேட்டை சாப்பிட்டு கொண்டிருப்பேன். என்ன மொட்டைக்குட்டி பட்டுக்குட்டி ஹாய் சொல்லி விடுங்க. ஹாய் ஹாய் சொல்கிறீங்களே, எல்லாரும் சும்மா இருக்கிறீங்கன்னு என்ன யாருக்கெல்லாம் பிடிக்குமான்னு கேளுங்க. தம்பிக்குட்டி தம்பிக்குட்டி மொட்டைக்குட்டி. அப்போ இப்போ ஜோக்கெட்டு சாப்பிடுங்க. ஜோக்கெட்டு அப்படி வந்து எங்கண்ட விட்டு சமைக்கலேருந்து எனக்கு விடுதலை. அதாவது இத்தனை நாட்களாக சுவாசம் வந்து கிரியல் வேலையெல்லாம் செய்துட்டு இன்றைக்கு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வீட்டுக்காக கூட்ட போகிறோன்னு சொல்லிட்டு யாழ்ப்பாணம் காலையிலே வாகனத்தில் ஏற்றி கொண்டு போயிருந்தேன். சரி என்ன இப்போ நான் இன்றைக்கு நேற்றைய தினமும் வீட்டை தான் நின்றது. அதாவது வீடியோ எடுக்கலை, பர்சனலாக நாங்கள் ஓமம் ஒரு ஓ அக்கா அந்த அக்கா அந்த ஒரு சில அலுவல்கள் பார்த்தனாடி அப்போ அதிலேயே பிஸி ஆயினாங்களே. என்ன போ இன்னைக்கு இங்கேயும் வீடியோ எடுத்த மாதிரி தான். ஓ ஓ சூப்பர் சூப்பர். சரி அண்டு இப்போ இன்றைக்கு அனுப்பிட்ட வந்து ஓமம் தம்பி குட்டியனோட நானே இன்றைக்கு வந்து கொஞ்சம் நேரங்களை செலவழிச்சிட்டு சரியாண்டு அப்படி எங்கே நாங்கள் இன்றைக்கு ஒரு பிரியாணியையும் செஞ்சு சாப்பிட்டு மதியத்துக்கு பிறகு தான் நாங்கள் இந்த வீட்டை போக போகிறோம்.
பொக்கப்பா ஆ வாங்க.
இதைத்தான் இந்த இனம் காணொலியாக பார்க்க போகிறீங்க. பாருங்க பத்தரை ஆச்சு, அடுத்த கடை நிற்கிறேன்னு. ஓமோ
அம்மா அம்மா அவ அம்மாவே என்ன அனுவா இப்ப கண்டு பொக்கு அனுவருக்கு கூப்பிட்டு
ஆமா, இப்போ எல்லாம் ரோட்டை வந்தாலும் ஒரு நேரம் வந்து அனு அனு அங்க அனு அனுவை கூப்பிடுங்க.
பொக்கப்பா தம்பி குட்டி அனுவாங்க அனுவருக்கு கூப்பிடுங்க.
அனுவை
அனுவ அனுவ அதுக்கு கூப்பிடுங்க.
அனு
அனுவ மோளம் முடிஞ்சு ஆட்டம் உண்டாகும்.
அனு ஆ
அப்பு புரியுறாங்க அண்ணன்.
அப்பா கண்டிப்பா. சரி, அப்போ இப்போ எங்களுக்கு நேரம் வந்து நான் பத்தரை ஆயிடுச்சுது. சரி என்ன எல்லாம் சமைச்சு அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு இன்றைக்கு இந்த திடீர்னு ஆசை வந்து எனக்கே தெரியல.
மழை மழை இல்லோ
மழை நானும் வீட்டுக்குள்ளேயே இருந்து வைக்கையெல்லாம் சமைச்சு சமைச்சு போட்டதானே. சரி இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுமே சொல்லி போட்டு நானாக வந்தேன். நான் தான் நேரம் காணொலியாக பார்க்க போகிறோம். அங்கால பனுஷியாக்கா மிஸ்டர் சுமன் எல்லாம் கதை நடக்குது. நாக்களே வந்தால் இப்படி தான் நடக்கிறது.
வாங்க காட்டுவோம் அப்படியே.
ரோசாக்கா ரோசாக்கா ஹாய்.
ரோசாக்கா காய்.
மோனிகா காய்ச்சல் ரோசா ஏன்
மோனிகா
குட் மார்னிங் ரோசாக்கா.
அழுகுறா?
அது மோனிகா இப்போ தான் ஸ்கூலால் வந்து அது இது நான் கதைச்ச கதைக்கு.
ரோசாக்கோ கண் கலங்கிட்டு மோனிகாக்கு. வா பொக்காவா நித்ரா போவேன்.
இன்றைக்கு வந்து நாங்கள் பிரியாணி பால் பொன்னி அரிசிலாம் செய்ய போகிறோம். இப்போ வந்து இந்த அரிசி மேலே டக்குன்னு ஊறினாலும் உடனடியாக பாதியாக வந்துடும். அதனால் நான் வந்து நிறைய நேரம் ஊற விடையில பத்து நிமிஷம் ஊற வச்சாச்சு.
ஊற வச்சு பாருங்க, எல்லாம் மடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த கட்டமாக பிரியாணிக்குரிய ஒவ்வொரு ஒரு செயற்பாடுகள் செய்ய போகிறோம். ஆனால் வந்து அதை நாங்கள் ஒரு காணொலியாக காட்சிப்படுத்த விரும்பலைன்னு சொன்னால் எத்தனை வாட்டி தான் நாங்கள் பிரியாணி செய்கிறதையும் போடுறது. அப்போ எல்லாமே கொஞ்சம் சமைச்சு அதுக்காக ஒரு சில கட்டங்களையும் காட்டுவோம். அதுக்கப்புறமா எல்லோரும் சாப்பிடும்போது பார்க்கலாம். இந்த குட்டி பானையில் இந்த பிரியாணிக்கு சப்போட்டா சாப்பிட்றதுக்கு முட்டை அவிச்சு வச்சாச்சு. அடுத்த கட்டம் இன்றைக்கி நாங்கள் பிரியாணிக்கு போட போகிற சேர்வு ஒரு ஸ்பெஷலான சேர்வை இன்றைக்கி நான் சேர்த்து செய்ய போகிறேன். இது வந்து என்னோட வேண்டுகோளுக்கு அமைய வாங்குவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பால் பொன்னி அரிசி ஊற வச்சு இங்கே பாருங்க நல்ல பதமாக வந்துட்டுது. சிக்கனுக்கு வந்து உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு வடிவாக பிரட்டி வச்சுட்டேன். ஒரு கிலோ சிக்கன், மற்றது வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி எல்லாமே உண்டா போட்டு பேஸ்ட் ஆக்கி போடுறதுக்கு. இப்போ எல்லாம் வந்து நான் பிரியாணிக்கு பிரியாணி மசாலா நானே தயாரித்து போடுறது, அதான் நல்ல டேஸ்ட் உண்டு. அப்புறம் வந்து வீ வெங்காயம், மற்றது தக்காளி பழம், தயிர், நெய் எல்லாம் தந்தியாச்சு. இப்போ அனு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த நாட்களில் ரஜினி அக்கா மணக்காட்டில் போய் செய்து கொடுத்த பிரியாணிக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்துருக்கு. அதோட டேஸ்ட் நல்லா இருந்துச்சான். வெண்ணைன்னு சொல்லியிருக்கா. சரி ஓகே, இன்றைக்கி நீங்களும் இந்த பிரியாணி செய்யக்க தேங்காய் பால் சேருங்கன்னு. இப்போ நானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி தேங்காய் பால் சேர்த்து பிரியாணி செய்ய போகிறேன். ஓகே, இப்போ சேர்வையெல்லாம் பார்த்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் இங்கே நான் அன்ஷாக்கா அனு நிற்கிறோம். எங்களுக்கு மழை இருந்தாலும் லைட்டாக பசிக்குது. காலையில் நான் இன்றைக்கி என்ன சாப்பிட்டான், கருப்பு கடலை சுண்டி சாப்பிட்டா, அந்த சுண்டல் செய்து சாப்பிட்டாங்க. இப்போ வந்து நியூ நதியில் நல்ல ஒரு சட்னி, அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சுட சுட உளுந்து வடையும் வேண்டியாச்சு. இப்போ எல்லோரும் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட வடையும் சம்பலும் ரெடி ஆகிட்டு. இதில் ரோல் வந்து அனு வேறு கேஜுமாக்கு இருக்குது. சரிதான். இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம்.
அந்த
அனுஷா தான் சாப்பிடு.
அனிசியா கூட எங்களுக்கு உடம்பெல்லாம் குறைஞ்சிட்டு.
ஓ இவள் நெஞ்சு அது உண்டு கண்டான கூட குறையுதானா?
அனிசி சாமி யாரை கட்டு வர வச்சு ரெண்டு எந்த மற்ற வடை இந்த வெள்ளை வடை இது பொரியல்
ஓ அவன் சொல்லியாச்சு ஒன்று தான் ஒரு ஆளுக்கு
ஆனால் இதுக்கு என்ன வேணும் சொல்லுவா?
தேத்தானே அம்மா அதான்
தேத்தாண்ணி அட்ஜஸ்ட் ஒரு பிளேண்டி வச்சிருக்கு.
தரமான வசதிக்கு நல்ல வடை. ஆ நல்லா பிரியாணிக்குரிய அளவு. இப்போ வந்து சிக்கன் போட்டு வதக்குற கட்டம். இன்றைக்கி வந்து தேங்காய் பால் போட்டு பிரியாணி செய்து தர சொன்னவா. அடுத்த வந்து எனக்கு ஹெல்ப்பாக தேங்காய் திருவி தருவேன். நான் தேங்காய் திருவிழா அது பிரச்சனை என்னது?
தேங்காய் திருவேக்க மாடலா பார்த்தீங்களா? என்னது இது திருவேக்க
ம் மாடல் மாடல்.
அம்மாண்ட பேசுவா, காலில் அடிப்பா, காலில் வந்து நீட்டி தேங்காய் திருவக்கூடாது.
ம்
இந்த பிரியாணிக்கு ஏன் பால் விட சொல்லி நிற்கிறேன்டா, எங்களோட கிராமத்தக்கா இருக்கிறா வந்துண்டா.
ஓ அதான் எனக்கு முன்னாடி அதை ஃபஸ்ட் டைம் தானே, அப்போ சாப்பிட்டு பார்ப்போம்.
அந்த அக்கா வந்து நாங்கள் மணக்காட்டிலாண்ட பிரியாணி செய்ய பெப்சி போத்தல்ல இங்கே தேங்காய் அடித்து மிக்சியில் அடித்து பால் கொண்டு வந்து விட்டோம்.
இங்கே இருந்து
வேறு லெவலாக இருந்தது, நல்ல எண்ணெய் பிடிப்பான் டேஸ்ட்டாகவும் இருந்தது.
வேறு லெவலாக இருந்தது.
ஓ அப்போ அதுக்காகத்தான் தேங்காயை நான் பாதியும் திருவி கொடுக்குறேன்.
ஆ
சாருக்காக பஞ்சு தானே, தேங்காய் பால் விட வேண்டாம் வேண்டாவா?
ஓ உண்மை உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். சார்பக்காக பஞ்சு என்ன சொன்னா மக்களே நம்புவீங்களா? ஆ நம்ப மாட்டீங்க.
இல்லை, தேங்காய் பால் விடுறாரு.
ஓ அப்போ இல்லை, நானும் அன்றைக்கு அந்த பிரியாணி சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டாக தான் இருந்தது. ஆனால் அதில் டேஸ்ட்டு ஸ்பெஷல் வந்து தேங்காய் பால் தான் அப்படின்னு சொன்னால் அப்புறம் தெரியுது. இப்போ ஃபஸ்ட் டைமாக வந்து நானும் பிரியாணிக்கு தேங்காய் பால் விட்டு செய்கிறேன். ஸோ ஒரு மறுபடியும் சாப்பிட்டு பார்க்க ஒரு காரசாரம் மழைக்கு வந்து என்ன நல்ல ஒரு காரசாரமான சாப்பாடு.
காதட்டை சாப்பிடணும்.
நானே நினச்சேன், அந்த வீடியோ தொடங்கும் போது இன்றைக்கே எனக்கு திடீர்னு அந்த யோசனை வந்ததுண்டு. ஓகே பரவாயில்ல,
நல்ல ஐடியா எனக்கும் வந்து நல்லா போயிட்டு உண்மைக்குமே தனியே இருந்து சமைச்சு சாப்பிட பஞ்சியாக.
நல்லதா போயிட்டுதோ அப்படின்னு நான் இவ்வளோ நாளும் சமைச்சு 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 எனக்கு அழுத்து போடு.
ஆ
இன்றைக்கும் வந்து சமையல் தான் இருந்தாலும் சரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே சொல்லிட்டு.
உண்மை எனக்கு பிரியாணி எல்லாம் செய்ய தெரியாது.
ஓகே சரி, இப்போ வாங்க உங்க அந்த பிரியாணி அழியா பண்ணுறதை பார்ப்போம்.
உங்களுக்கு கோழி புக்கை.
இப்போ மசாலாக்க வந்து இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கனை போட்டாச்சு, எல்லாம் ரெடியாச்சு. இப்போ இந்த மசாலாவே இது வேகட்டும் பண்ணி இப்போ நாங்கள் மூடி வைக்க போகிறோம். என்ன மாதிரி ரைட்டா சாப்பிடுவ நீயும்?
ஓ ரைத்தா நல்லா இருந்தேன் எனக்கு அன்றைக்கு.
எப்போ பிடிச்சி வளமையா நீ தயிர் பூர்ணாடி வேணாமன்றே?
இது அன்றைக்கு அவ பிரான்
நீ முதல் சாப்பிட நினைச்சு நான் இப்போ அளவா வெங்காயம் முறிச்சிட்டேனே.
எனக்கு ரெண்டு வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டு என்ன அன்றைக்கு நல்லா இருந்த ரைத்தாவும் சாப்பிட.
ஆ
அவன் ரைத்தா நல்ல டேஸ்டாக இருந்த மணியாக இருந்தது.
பார்த்தீங்களா? அப்போ ரஜினியக்காக தான் thanks சொல்லுவோமா இப்போ பிரியாணி நேசிக்கிறேன்.
ஏ இதை சொல்லுங்க, ஏன் மாமால இது ரைத்தா சாப்பிட?
ஆடு அப்போ நான் இப்போ இன்னும் மூன்று வெங்காயம் எக்ஸ்ட்ரா பாருங்க மக்களே.
ஓ
இப்போ நாங்கள் மூன்று வெங்காயம் நாங்கள் இன்னும் இப்போ மூன்று வெங்காயம் எக்ஸ்ட்ரா உரிக்கணும்.
அன்றைக்கு ஏஞ்சம்மா அம்மா எனக்கும் இந்த வெங்காயத்தில் போட்டு தாங்குவோம்.
என்ன
அப்போ வடிவா போட்டு கொடுக்க வடிவா சாப்பிட்டு.
பார்த்தீங்களா? என்ன உண்மையா பிரியாணி எந்த ஒரு சாப்பிடணும் சாப்பிட்டா கண்டிப்பாக ரைட்டாக இருந்தால் தான் அது சாப்பிட ஒரு என்ன முழுமையாக சாப்பிடுற திருப்தியாக இருக்கும்.
ஏன் எனக்கு ரைத்தாண்டு வந்தது?
அப்போ இப்போ நாங்கள் ரெண்டு வெங்காயம் எடுத்து உரிப்போம். என்ன வெங்காயம் ஏன்னு நான் ஃப்ரிட்ஜுக்கு வெங்காயத்தை வச்சிருக்கிறேன்?
வெங்காயம் நான் வைக்கல, வெங்காயம் இப்போ கடைக்கு போனால் தான் வச்சிருக்கு.
அப்போ யாருன்னா இல்லை இல்லை, இப்போ இப்போ கடைக்கு போக வேண்டினது திரும்ப தான் பார்த்தேன்.
இப்போ கடைக்கு போவேன்
நான் வெங்காயம் இருக்குது.
இருந்தது.
சரி அப்போ இதை ரைட்டாக கடுப்பாமண்டு போட்டு.
ஆ ஐயோ அது என்னடா தக்காளி பழத்தோட நடந்தது.
இல்லை தக்காளி பழம் மேலே நடந்தால் கீழே இருந்தது.
அப்ப நேற்றானாக்கு
சரியா வாண்ட ஃப்ரிட்ஜுக்கு என்ன இருக்குன்னு வாக்கு தெரியல மக்களை பாருங்க.
மறந்துடுறது. இப்படியே தூக்கி தூக்கி டக்கு டக்குன்னு வைக்கிறதானே.
ஆ அப்போ வந்து ஓகே, இப்போ வெங்காயமும் கூட எடுத்துட்டு இதை நான் வந்து வடிவாக கழுவி போட்டு ரைட்டாக கேட்ட மாதிரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணுவோம்.
ம் சரி, நானும் எந்த தேங்காய் திருவள்ளும் முடிஞ்சுது.
ஆ மிக்சியில் அடிச்சு தான் விடுவேன்.
இப்போ வந்து மிக்சியில் பால் அடிக்க அப்புறம் மிக்சியில் பால் அடித்தா ரொம்ப வரும்.
சரி சரி. குட்டிமா வந்து ஹோம்ஒர்க் செய்து கொண்டிருக்கா. அனு ஏஞ்சு குட்டின Handwriting மாற்றி மாதிரி சொல்லுவாங்க. சும்மா இந்த Handwriting இருக்கல்லோ அது மாதிரி நல்ல அழகான Handwriting பாருங்கோ.
ஆ
நான் ஒரு கூட கிடாங்க குட்டிமாண்ட எழுத்து அவ்வளவுதான் இருக்கு. இந்த கீனா அக்ஷயா எப்படி எழுதியிருக்கிறான்னு பாருங்க. கொஞ்சம் நல்ல ஒரு அழகான Handwriting.
ம்
குட்டிமா இப்போ என்ன செய்றீங்க? ஹோம்ஒர்க் செய்கிறீங்களோ?
ஓ, டியூஷனில் கொடுத்த ஹோம்ஒர்க்கை இப்போ செய்கிறா.
ஆ, இந்த விருப்பமான சாப்பு.
வீட்டில் இருந்து
ஓ கொஞ்சம் பாருங்க, சூப்பர் வடிவான எழுத்துக்களா. இன்றைக்கு பிள்ளைக்கு விருப்பமான சாப்பாடும் சாப்பிட. எத்தனை மணி டியூஷன்?
நாலு மணிக்கு, நாலரைக்கு.
நாலரைக்கு என்ன எல்லாம் வடிவா இந்த ஒரு மாதம் லீவுக்கே வடிவா சாப்பிட்டு ஆக்டிவாக இருக்கும். ஏன் தெரியுமே, இவ்வளோ நாளும் எட்டரைக்கு நேசரியே பார்த்துட்டீங்க. இனிமே வந்து ஏழரைக்கு சரியா? இனிமே ஆறரைக்கு எல்லாம் ஏழை காலுக்கு ஏழை காலுக்கு நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு பேக்கெல்லாம் கழுவி பாய் சொல்கிற அளவுக்கு இருக்கணும்.
ஓ, ஏழை காலுக்கா? ஏழை காலுக்கு. ஆ.
அப்போ ஏஞ்சுமா வந்து ஆறரை கிளப்பினா சரியாக இருக்கும். என்ன ஆறரை கிளம்பி ஏஞ்சுமா குளித்து ரெடியாகி மற்றது இன்னும் ஒன்று சொல்லுவோம்.
ஓ, ஏஞ்சம்மாவை நாங்கள் எல்லாம் செய்து போட்டு எழுப்ப.
நாங்கள் சொன்ன எனக்கு தான் டாக்டர் மேலே அந்த வீடியோ பார்க்குறேன். இப்போ எங்கிட்ட ஏஞ்சுமா குட்டி இப்போ கூடுதலாக இப்போ எல்லா சாப்பாடும் சாப்பிட்டு பழகுறேன். அப்போ சாப்பிட்டு பழகுற மாதிரி ஸ்கூலும் தொடங்கினோன்னா வாங்கிற செயற்பாடுகள் அதிகரிக்க அதிகரிக்க தன்னாலே நல்ல பசி எல்லாமே ஏற்பட ஆ வா வந்து காண்ற சாப்பாடு எல்லாம் சாப்பிடுவோம். அப்படித்தானே?
மற்றது என்ன ஒரு கெட்டிக்காரி ஏஞ்சம்மாவும் எனக்கு எவ்வளோ உதவி செய்கிற மாதிரி.
ஓமா, குட் குட். ஒரு அம்மா அந்த வாயால் இப்படி வேற கொடுத்து வச்சிருக்கணுமா இந்த வயசுல?
நேசரியில் சொன்னாதான் அம்மாக்களுக்கு நீங்களும் வீட்டு வேலையில எல்லாம் செய்து கொடுக்கணுமெண்டா.
அதை கவனிச்சுட்டு நான்
ஓ, அதை கவனிச்சுட்டு வந்து இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான், மூணு பேரும் தான் தனியாக இருக்கிறோம் வீட்டில். வசந்தம் இல்லை, கடையெல்லாம்.
வீட்டில் போகிற
அப்போ நான் சமைச்சு கொண்டு வந்தால் வீடு வாசல்லாம் ஒதுக்கி கூட்டி விட்டுருவோம். அப்படி நான் கூட்டின மாதிரி இருக்கும்.
புற என்ன இந்த அஞ்சு வயசுல இப்படி ஒரு பேர் அம்மாட்டேருந்து வந்தா எது எப்படியோ பெண்கள் வந்து எவ்வளவு துறையில் எவ்வளவு தூரமாக எவ்வளோ வளர்ச்சி பெற்றிருந்தாலும் கண்டிப்பாக வந்து சமையல் பகுதி தேவை.
அது டீச்சர் சொன்னவாவாம் அம்மாக்களுக்கு உதவி செய்யணும்,
அதே மாதிரி சின்ன சின்ன வயசுலேருந்து ஆக்களுக்கு என்ன சின்ன சின்ன வேலையை செய்யணும் வரைக்குள்ள அவைக்கு ஒரு யதார்த்தமாக ஒரு கல்யாண வாழ்க்கை வரைக்கும் தளம்ப மாட்டினான்.
பழக்கி கொடுக்கணும், பழக்கி கொடுக்கணுமோ. நம்ம மாட்டோம். மற்ற சின்ன வயசுல அவைகளுக்கும் அந்த
என்ன இப்போ அனுபவங்களை வச்சு நாங்கள் செயல்படுத்த வேணும். எனிவே குட்டிமா போய் படியுங்கோ போங்கோ. அப்போ உண்மைக்குமே என்ன பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக கிச்சன் வேலை தெரிஞ்சே ஆக வேணும். சரிதானே?
மற்ற சின்ன பிள்ளைகளுக்கும் இப்போ எல்லாம் செய்து காட்டி கொடுக்கணும்.
ஓ நான்லாம் இப்போ உணர்றேன். இப்போ பாரு, இப்போ எனக்கு வந்து ஒரு சமையல் தெரியாத ஆளாக இருந்தேன்னா சுவாசம் வந்து வீட்டோட எல்லாம் கராச்சி போட்ட வேண்டேக்க தினமும் ஏழு எட்டு ஒன்பது பேருக்கு சமையலண்டேக்க நான் சமைக்க தெரியாமல் இருந்தால் டெய்லி கடையில் எடுக்க விட்டா என்ன நிலைமை?
சொத்து போயிடும், சொத்து செத்து போக மாட்டீங்க, சொத்து போயிடும்.
ஆ செத்து போகும்போது ரெண்டு பேருக்கும் சண்டைன்னு சொன்னால் அப்படி சண்டை வந்துடும். சொத்தும் போயிடும், அங்கே அடிபாடும் நடக்கும். சமைக்க தெரியாத உறுதியை கட்டி போட்டு நான் எத்தனை பேருக்கு சமையல் எல்லாம் வெளியில் சாப்பாடு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அனுபவங்களை வச்சு தான் சொல்கிறோம், கண்டிப்பாக பெண்களுக்கு சமையல் முக்கியம். ஓகே, இப்போ இந்த வந்து சிக்கன் என்ன விதத்தில் இருக்குன்னு பாப்போமா? தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கோ, ஆனால் மிக்சியில் போட்டு ஓட்டி அடிச்சு தந்த பால் ஊற்று தேங்காய் பால் இப்போ விட்டால் போகிறோம் நாங்கள். இன்றைக்கு டேஸ்ட் அப்படி இருக்க போதும்.
ஒரு லெவல் துறதியாக வரும்.
துருதி துருதியா. அப்போ இதுக்கு பாலே அங்கே ஒரு லிட்டர் பால் கிட்ட போயிட்டு இப்போ பிரியாணிக்குரிய தண்ணியை நான் குறைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு இன்றைக்கு இது கொஞ்சம் தடுமாற்றமாக கிடக்கு.
ஏ பால் விட்டது.
பாலையும் விட்டு நம்ம பிரியாணிக்கு வந்து அஞ்சு சில்லோட அரிசி எடுத்து அஞ்சு சுண்டு.
ஆ
அப்போ பத்து ரூபா மணி தண்ணியை குறைக்கணும் போல இருக்கு.
ஓ அன்றைக்கு அவ மீது அளந்து தரலாம் மட்டும்.
ஓ சாப்பிடணும் மணி இருக்கிறீங்க.
நல்ல வாசம் மூக்கு துளைக்குது.
ம் அதுக்கு வந்து இஞ்சி உள்ளி பச்சை மிளகாய் எல்லாம் உண்டா போட்டு அடிச்சாங்கன்னா இப்போ அது ஒரு வாசனை.
புதினா
ம் நல்லா தான் இருக்கும். இப்போ இதுக்கு நாங்கள் வந்து பிரியாணிக்குரிய அளவாக தண்ணியும் விடப்போம். ஓ நல்லா சிக்கன் எல்லாம் வேகி தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. ஓகே, நாங்கள் இப்போ இந்த பால் பொன்னி அரிசியை போடுவோம். அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம் என்ன கட்டத்தில் இருக்குன்னு. ஓகே, ஹீட்டரில் தண்ணி வச்சிருக்கிறோம். தம்பி குட்டியெல்லாம் குளிச்ச பார்க்க போகிறாவாம். ஸோ இப்போ வந்து எங்கள்கிட்ட பிரியாணி என்ன கட்டத்தில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்கோ. ஆவி பறக்க பறக்க சூ ஆவி பறக்கனாடி இப்போ உங்களுக்கு பிரியாணின்றதுன்னு தெரியலை பாருங்கோ. வாவ், கம கம வாசனையோட சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஆ பால் பொன்னி அரிசியில் இப்படி வந்திருக்கு பிரியாணியா, காரசாரமான பிரியாணி. இப்போ அனு ஏஞ்சி மேனெல்லாம் வர நாங்கள் வடிவாக சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அந்த பிரியாணி பாருங்க, நல்ல கம கம வாசனையோட நல்ல ஒரு பால் பொன்னி அரிசியில் செய்தாங்க. நல்ல சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிட்டுது. இங்கால ரைத்தா செய்தாச்சு. அப்புறம் வந்து அவிச்ச முட்டை. ஓகே, சாப்பாடு வந்து சூப்பராக தயாராகிட்டு. ஓகே, உண்மையுமே வசந்தம் வந்து கடையால் வந்து வடிவாக சாப்பிட வேறு லெவல் சாப்பாடாக இருக்கும். ஓகே பாருங்க, நாங்கள் வந்து சுட சுட பிரியாணி முட்டை ரைட்டா போட்டு வந்தோம். எங்கள் ஏஞ்சிமாவுக்கு வந்து முட்டை வைக்கல நானும்.
முட்டை சாப்பிடல, அஞ்சு முட்டை
ஆனால் வந்து காஃப் போயிட்டு சாப்பிடுவாங்க.
அதை ஃபுல்லாக வியலை தின்ன தான் அப்புறம் கா போய்
இல்லை அப்படி அவ முட்டை பயிர் செய்திருக்கலாம் தான் இருந்தாலும் முட்டைக்கு ஒரே பிரியாணி நான் சாப்பிட்டு கொண்டு இருக்க போகிறான்.
சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடுங்க. டக்குனு குளிச்சுட்டு ஓடி வந்தா சாப்பிட்றாக்கா.
ஓ அப்போ அதனாடி அவள் வந்து நைட்டுக்கு வச்சு சாப்பிட்டோம். அப்பேக்க நான் ஒரு முட்டை பொரிச்சு பிள்ளை இதெல்லாம் சாப்பிடுவேன். என்ன ம் என்ன பண்ணேன்னா ரெண்டு வடை சாப்பிட்டு விட்டேன் நான். அப்போ அதனால ம் அப்போ அதனாடி வந்து எனக்கு அந்த ஒரு பசித்தன்மைன்றது இல்லை.
நீங்கள் ரெண்டு, நான் உண்டு. அதில் பசிக்கல. ஆனால் நல்லா இருக்கு பிரியாணி.
இருந்தாலும் ஏதாவது கம்மியாக அந்த டைமுக்கு சாப்பிட முடியாதுக்காக நான் ஒரு சாப்பிட்றோம்.
ம்
ஒரு நல்ல ஒரு காரசாரமான நல்ல பிரியாணி சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு. நல்லா பதமாக வந்துட்டு பிரியாணி இந்த பதத்துக்கே வந்துட்டு.
ம்
இந்த அரிசியெல்லாம் கணக்காக இருக்கு.
ம்
பால் விட்டால் நல்லா இருக்குல்ல.
ம் அது ஒரு டேஸ்டியாக.
அது சுவாசம் வந்து பின்னேரமாக ஆகும் வேறு.
ஆ கிரில் கூட போட்டாரேண்ணா.
வண்டியை தான் அந்த செய்து விட்ட போட்டு அதோட நான் வந்து சொன்னால் நாங்கள் தயாரிச்சதுன்னு சொல்லி அப்போ அதுக்கு வந்து இந்த பால் மிளகு அதெல்லாம் கொஞ்சம் கூட போட்டது.
ஆனால் என்ன கொஞ்சம் காரமாக இருக்குண்ணா. ஆ பால் மிளகா.
இப்போ பார்க்க சிலது கலர் இல்லாட்டாலும் சாப்பிடதான் இருக்கும்.
ம்
வந்து நல்ல பசியோட வர்ற ஆள் காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிடாம இருந்த ஆளுக்கு சும்மா வந்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
சுகடியாக இருக்கு. எங்க எப்படி இருக்கு பிரியாணி? நல்லா இருக்கும். ஆ
கையுன்றாவோ? ஆ
ஐயோ நல்லா கலரும் வந்து இருக்கு பிரியாணி பிரியாணி.
என்னது? ம் ஆனால் தூள் நிறையவா போடையில இந்த இந்த சேப்பு தான்
ஆனால் நல்லா கேரமாக இருக்கும். ஓ ஆனால் கேரமாக இருக்குது. பால் மிளகா என்ன பால் மிளகா கட்டியான கேரமாக கிடக்கு.
தயாரிச்சு.
பிரியாணியை பார்த்தா மஞ்சள் கலர், ஆனால் பால் மிளகா எரியுது.
ம் ம் அப்போ இந்த பொழுது இப்படியா போயிருக்கு.
நான் வெள்ளம் இருந்த பசியோட சாப்பிட்ருக்குறோம்.
வடையை வேணாம் விட்டுட்டேன்.
வடைய வேண்டாம் விட்டுட்டோம்.
ஆனால் அந்த டைம் வந்து ஒரு வடை சாப்பிட மேலே தாகமாக இருந்துச்சு வேணாது.
ம்
அப்போ நல்லா இருக்குது. நல்ல பசியோட காத்திருந்து வர்றவளுக்கு இன்றைக்கு வேறு லெவலாக இருக்கும் சாப்பாடு. நாங்கள் அனுஷியாக்காவையும் கூப்பிடுவோம். என்ன வந்தவையும் சாப்பிடட்டும்.
ஓப்பா
வசந்தம் அந்த வடிவாக சாப்பிடும். சுவாசுக்கு வந்து போகும்போது நாங்கள் கொஞ்சம் கொண்டு போவோம்.
கொண்டு போங்கப்பா.
என்னை வீடியோ பார்த்துட்டு சார் பிரியாணி செய்த நீங்கள் ஒரு பிரியாணி பிரியன் தானே.
ஆ
அப்போ என்ன கொஞ்சம் வச்சிங்கொண்டு சிலது கேட்பார், சிலது கேட்க மாட்டார். கொடுக்கலாம் கொடுக்காட்டாலும் பிரச்சனையாண்டு இல்லை.
கிடா கொண்டு போங்கப்பா.
பட் இருந்தாலும் நான் கொண்டு போவோம்.
ம்
ஆனால் குட்டிமா வந்து அவன் அந்த டேஸ்ட் இல்லை உரைப்பும் தெரியாமல் சாப்பிட்டுருக்குறான்.
அவ கொஞ்சம் முறைப்பி சாப்பிடுவா பிரச்சனை இல்லை.
உரைப்பு சாப்பிடுவா இப்போ.
ம்
ஓகே, இனிமான ஒவ்வொரு விஷயங்களும் வந்து முன்னேற்றம். அதை வந்து தான் மாணவி என்ற ஒரு இது தெரியாது. அடுத்த கட்ட நகருக்கு போகிறா. அப்போ அதனாடி வந்து அவன் லைஃப் ஸ்டைலாக சேஞ்ச் ஆக நல்ல விஷயம். அப்போ இன்றைக்கு வந்து எங்கள்ட பொழுதை பார்த்துருப்பீங்க. நான் நிறைய நாளை பிறகு வந்து கதைக்கிறேன்னு எனக்கு குறைக்குதப்பா.
ஆமாதான்.
ஓகே, அப்போ எங்கள்ட செயல்பாடெல்லாம் பார்த்துருப்பீங்க. சந்தோஷம் எனக்கும் உனக்கும் சந்தோஷமே. அப்போ
ஓ நல்ல சந்தோஷம். நல்ல பிரியாணி செய்து தந்திருக்கிறீங்க, ரொம்ப thanks. அதுவும் எனக்கு விட ஏஞ்சம்மாவுக்கு பிடிச்சது.
ம் இன்றைக்கு அவன் இரவு சாப்பாடும் இதுதான்.
எப்படியம்மா கேட்பா.
அதை நாங்கள் வடிவாக சொல்லலாமே நான்.
ஓ
ஓகே, இப்போ சந்தோஷம். இதோட வந்து இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களை இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு.
நான் நானு நீங்கள்.
பாய். ஏஞ்சி மாதம் சேர்த்து நாங்கள் சொல்லிக்கிறோம் என்ன சாப்பிட்ற பிள்ளைக்குள்ள கூட. நல்ல மழை அடிச்சு ஊற்றுது பார்த்தீங்களா? சோசோ உண்டு. தம்பி குட்டி கவனம், மழை தான் போகுது. ஓய்யோ ஓய்யோ ஓய்யோ. பார்த்தீங்களா மழையை பார்த்தீங்களா?
நான் எங்க போகிறீங்க? யாரும் போகிறீங்க? ரொம்ப சும்மா போய் வந்து கொடுங்க. மழை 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 போயில.